வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் இயல் மூன்றில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். வருமுன் காப்போம். இந்த பாடலுடைய ஆசிரியர் கவிமணி அவர்கள். கவிமணி நமக்கு வந்து டைரக்டாக சிலபஸில் கவர் ஆகுங்க. எங்கே அப்படின்னா பகுதி ஈல கவிமணி தேசிக விநாயகனார் தொடர்பான செய்திகள் நமக்கு சிலபஸில் டைரக்டாக இருக்குது. ஸோ அதனால் இந்த பாடல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ வருமுன் காப்போம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவ்வளோதாங்க இதில், சரிங்களா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்றது பழமொழி. அப்போ இந்த பாடலில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நுழைமுள்ள கொடுத்துட்டு இருப்பாங்க. நல்ல உணவு எடுத்துக்கணும், தூய்மையாக இருக்கணும், நல்ல காற்று எடுத்துக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம நோய் வர்றதுக்கு முன்னாடி அதை என்ன பண்ணலாம், தடுத்து நம்மளை பாதுகாக்கலாம் அப்படின்றத இந்த பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாடலை போகிறதுக்கு முன்னாடி நம்ம கவிமணி அவர்களுடைய குறிப்புகள் பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த பாடலை வந்து பார்க்கலாம். தேசிக விநாயகனார், தேசிக விநாயகனார் அப்படின்றது அவருடைய நேம். அப்போ கவிமணி என்றது அவருக்கு கொடுத்த பட்டம். அதனால் நம்ம கவிமணி தேசிக விநாயகனார் அப்படின்னு சொல்கிறோம். இவர் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்திருப்பார். அதனால தான் உங்களுக்கு ஷார்ட்கட் வந்து கே கே டி அப்படின்னு கொடுத்துருப்பேன். இதில் ஃபஸ்ட்டு கே வந்து கவிமணி, செகண்டு கே வந்து குமரி மாவட்டம், டி வந்து தேரூர். அதனால் கே கே டி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுங்க. அப்போ கேன்றது கவிமணி, இன்னொரு கேன்றது குமரி, இன்னும் டீன்றது தேரூர். கே கே டி கவிமணி, குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் எழுதின நூல்களுக்கு வந்து நான் ஷார்ட்கட் கொடுக்குறேன். இவர் எழுதின நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, உமர்கையாம் பாடல், இது வந்து மொழிபெயர்ப்பு நூல், மலரும் மாலையும். சரிங்களா? இதுதான் இவருடைய நூல்கள். சரி, ஓகே. இப்போ இவருடைய நூல்களுக்கு ஷார்ட்கட் கொடுக்குறேன். இப்போ வந்து தேசிக விநாயகனார் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ விநாயகர் விநாயகர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, இதே சவுத் இந்தியாவில் நமக்கு விநாயகர் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து மேரேஜ் பண்ணியிருக்க மாட்டார். அதே நார்த் இந்தியாவில் போனோம் அப்படின்னா விநாயகர் வந்து மேரேஜ் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. விநாயகர் வந்து அங்கே கல்யாணம் பண்ணியிருக்காரு, ஆனால் சவுத் இந்தியாவில் பண்ணல, நார்த்தில் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விநாயகனார் விநாயகர் அதை வச்சு தான் நம்ம ஷார்ட்கட்டுக்காக அதை எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ வந்து அங்கே மேரேஜ் பண்ணியிருக்காரு, இங்கே நார்த் இந்தியாவில் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அப்போது மேரேஜ் பண்ணுறப்ப அங்கே வந்து அந்த ஜோதி வந்து ஏற்றுவாங்க இல்லையா? ஸோ ஆசிய ஜோதி அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ஆசிய ஜோதி, அவர் எழுதின நூல் வந்து ஆசிய ஜோதி. ஓகே. மருமக்கள் வழி மான் மான்மியம், மருமக்கள், அப்போ மணமக்கள் வருவாங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. மணமக்கள் வருவாங்க, அப்போ மருமக்கள் வழி மான்மியம். அப்போ அங்கே மேரேஜ் பண்ணுறப்ப அவங்க கதர் கதர் தான் வந்து போட்டுட்ருப்பாங்க. கதராலான உடையை வந்து அணிந்துட்டு இருப்பாங்க. அதனால் கதர் பிறந்த கதை அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அப்போ மாலையம் போட்டிருப்பாங்க, அப்போ மலரும் மாலையம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ தேசிக விநாயகனார், விநாயகரை வச்சு தான் நம்ம ஷார்ட்கட் எடுக்கிறோம். நார்த் இந்தியாவில் விநாயகர் வந்து மேரேஜ் பண்ணியிருப்பார்.
அப்போ மேரேஜ் பண்ணுறப்ப அந்த மணமக்கள் வருவாங்க. அப்போ மணமக்கள் அப்படின்றத மருமக்கள் வழி மான்மியம். அவங்க வந்து கதராலான உடையை அணிந்திருப்பாங்க, கதர் பிறந்த கதை. அவங்க ஜோதி வந்து ஏற்றுவாங்க, ஆசிய ஜோதி. மாலை போட்டுட்ருப்பாங்க, மலரும் மாலையும். இதுதான் அவருடைய கவிதை நூல். சரிங்களா? இதெல்லாம் அவருடைய நூல்கள். இப்போ உமர்கையாம் பாடல்கள் அப்படின்றது அது வந்து மொழிபெயர்ப்பு நூல். நல்லா பார்த்துங்க, உமர்கையாம் பாடல்கள்ன்றது அது வந்து ஒரு மொழிபெயர்ப்பு நூல். ஓகேவா? சரி, ஓகே. இதில் ஆசிய ஜோதி அப்படின்றது நமக்கு ஆறாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. அது புத்தரினுடைய வாழ்க்கை வரலாறுல கூறிக்கக்கூடிய நூல் அது. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன், கிளாஸு சிக்ஸ்த்து எடுத்துகிட்டு இருப்பேன். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா அது நம்மளுடைய பிளேலிஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், அதை வந்து பாருங்கள். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ கவிமணி அவருடைய குறிப்பு என்னென்ன? கவிமணி அவருடைய பட்டம் நேம் வந்து தேசிக விநாயகனார், கே கே டின்னு சொல்லிட்டேன். கேனா கவிமணி, இன்னொரு கே வந்து குமரி மாவட்டம், டி வந்து தேரூர். முப்பத்தி ஆறு வருஷம் ஆசிரியராக இருந்திருக்கார். ஓகேவா? அடுத்த நூல்கள் வந்து சொல்லிட்டேன் ஷார்ட்கட்டாக உங்களுக்கு நூல்கள் சொல்லிட்டேன். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும். இதில் உமர்கயாம் பாடல்ன்றது மொழிபெயர்ப்பு நூல். சரி, ஓகே. இப்போது இந்த பாடல் வந்து நம்ம போகலாம். பாடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு இந்த மூன்று பத்தி கொடுத்துருப்பாங்க இல்லையா, இது வந்து மனப்பாட பகுதியாக வந்து இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் ஒன்றும் இல்லை, உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ அப்படின்னு சொல்லியிருக்கு. அவ்வளோதான். அதாவது ஒரு இடமும் பொருளும் வந்து நோயாளிக்கு இனிய வாழ்வு வந்து தராது. உடலில் உறுதி இருந்தால் தான் அவங்க வந்து இன்பமாக இருக்க முடியும். இடமும் பொருளும் வந்து நோயாளிக்கு இனிமைய வாழ்வு தராது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அவ்வளோதான். இதில் வந்து நம்ம க்ளூ வேர்டாக எடுத்துக்க முடியாது. அதாவது உடல் வலிமை வேண்டும், சுத்தமாக இருக்கணும், தூய காற்று எடுத்துக்கணும், நல்லா சாப்பிட்ணும், தேவையான அளவுக்கு சாப்பிட்ணும், கரெக்டான நீரை வந்து எடுத்துக்கணும், தூய்மையான நீரை எடுத்துக்கணும், நல்லா காற்று வாங்கணும், உடற்பயிற்சி செய்யணும். இந்த மாதிரிலாம் கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருந்தால் இது கவிமணி அவர்களுடைய பாடல். என்ன பாடல், எந்த நூல்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா மலரும் மாலையும் அப்படின்ற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. கவிமணி அவர்கள் எழுதிய பாடல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். இதில் வந்து நமக்கு க்ளூ வேர்டு ஷார்ட்கட் அப்படின்றத இதில் வந்து பார்க்க முடியாது, இந்த பாடல் வந்து நம்ம எடுக்க முடியாது. அவ்வளோதான். அப்போ உடல் தூய்மை, தூய்மையான நீர், தூய்மையான காற்று, நல்ல உணவு, பசித்த பின் சாப்பிட்ணும், தேவையான அளவுக்கு தான் சாப்பிட்ணும், உடற்பயிற்சி செய்யணும், நோய் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதை பாதுகாக்கணும் அப்படின்ற இந்த கருத்தை வச்சு யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா கவிமணி அவர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம ஷார்ட்டான வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளோதான். நூல் வந்துட்டு மலரும் மாலையும், அதான் ஃபஸ்ட்டு பத்தியில் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒரு நோயாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் பொருள்லாம் முக்கியம் கிடையாது. அவருக்கு வந்து உடல் வலிமை இருக்கணும். உடல் வலிமை இருந்தால் தான் அவர் வந்து இன்பமாக வாழ முடியும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பத்தியில் சொல்லியிருப்பாங்க. இரண்டாவது பத்தியில் வந்து பாருங்கள், சுத்தம் உள்ள இடம் எங்கும் சுகம், நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாய். ஓகே சொல்லிட்டாங்க. அதான் சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா தான் சுகமாக இருக்கும். நித்தம் நித்தம்னா நாள்தோறும், நாள்தோறும்னா டெய்லி வந்துட்டு என்ன பண்ணணும், சுத்தமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நீண்ட ஆயுள் வந்து நமக்கு நம்ம கிடைக்கும் அப்படின்னும். தம்பி குளிச்சிட்டியாப்பா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இல்லை சார் நேற்று தான் குளித்தேன், இன்னைக்கு இல்லை சார் அப்படின்னுவான். சரிங்களா? கிளாஸ் எடுக்கிறப்ப ஸ்டூடெண்ட்கிட்ட கேட்டோம், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சுத்தமாக இருக்கியாப்பா? இல்லை. ஓகே. நேற்று தான் குளித்தேன்? இல்லை. நேற்று தான் ப்ரஷ் பண்ணேன்? இல்லை. ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அது சுத்தம் சுத்தம் உள்ள இடம் தான் சுகமாக இருக்கும். நித்தம் நித்தம் அதை பேணுவையில்னா பாதுகாத்தல் அப்படின்னும். டெய்லியும் வந்து நம்ம சுத்தமாக இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுள் வந்து நீண்டு நீண்டோ நீண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து காலை மாலை காலை மாலை உலாவினதும் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே சொல்லிட்டாங்க. காலை மாலை உலா, அதாவது நல்ல தூய்மையான காற்று இருக்கணுங்க நமக்கு. அதனால தான் வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறப்ப கூட நம்ம வந்து அந்த ஆக்சிஜன் கலந்த காற்று வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு மேக்சிமம் வந்து நோய் வரத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம், தவிர்த்திடலாம். ஓகேவா? அதான் சொல்கிறாங்க, தூய்மையான காற்று வாங்கி வருவேன், காலன் தொட்டு கும்பிட்டுவேன். காலன்னா யமன் அர்த்தம். சரியா? அப்போ யமன் வந்து நம்ம நல்ல காற்று வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம யமன் வந்து நம்ம கிட்ட வரமாட்டான் அப்படின்றதான் அந்த பத்தியில் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? அப்போ முதல் இந்த மூன்று பத்தியில் என்ன, அதாவது நோய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா உடல் வலிமை இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், அதை டெய்லியும் பார்த்துக்கணும், நல்லா தூய்மையான காற்று எடுத்துக்கணும். அவ்வளோதான் இந்த பத்தியில் இதான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து இது மனப்பாட பாடல், அதை ஒரு முறை படிச்சிங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா, கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது நீங்கள் கூழையே குடித்தாலும் குளிச்சுட்டு சாப்பிடு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாப்பிட்டு தான் குளிப்பான், அந்த மாதிரி ஆள்லாம் இருக்கலாம். இல்லை சாப்பிட்டு ப்ரஷ் பண்ணுவான், அந்த மாதிரி ஆள்லாம் இருக்கலாம். அப்போது நம்ம கூழையே குடித்தா என்ன சாப்பிட்டாலும் என்ன பண்ணணும், முதல்ல மார்னிங் எழுந்து நம்மளுடைய காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு பிறகு தான் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னா. அது ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. ஆமாம், நைட்டில் வந்து நல்லா தூங்கணும். இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்டு, நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒருத்தர் அவங்களோட பேரண்ட் வந்து வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நல்லா தூங்குறாங்கப்பா நைட்டில், படிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க போங்க நான் பார்த்துக்கிறேன் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள பேரண்ட்டை அனுப்பிச்சிட்டு நான் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட சொல்லுவேன், நல்லா தூங்குங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எந்தளவுக்கு நமக்கு வந்து தூக்கம் வந்து ரொம்ப முக்கியங்க. அது வந்து நம்ம அடுத்த பத்தியில் வந்து நம்ம பார்ப்போம் அடுத்த பாடத்தில். ஏன் அப்படின்னா அப்போ தான் மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நீங்கள் கூட எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்துங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா படிங்க, அவ்வளோதான். அதை ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா. எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தூங்குறீங்களோ, தூங்குறீங்கன்னா அதுக்காக தூங்கிட்டே இருக்கக்கூடாது கும்பகர்ணம் மாதிரிலாம். ஒரு seven hours maximum seven hours தூங்கினாவே நமக்கு வந்து போதுமானது. ஓகேவா? அவ்வளோதான். அது எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே போகக்கூடாது. மேக்ஸிமம் செவன் ஹவர்ஸ் தூங்கினாவே நமக்கு போதுமானது. சிக்ஸ் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் செவன் ஹவர்ஸ் இருந்தாச்சு அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
அப்போது நல்லா டீப் ஸ்லீப் இருக்கணும், நல்லா டீப் ஸ்லீப் இருக்கணும். தூக்கம் வருதா நல்லா தூங்கிடும், எழுந்தாச்சா நல்லா சாப்பிட்டாச்சா உட்காந்து படி, அவ்வளோதான். மைண்டு பொறுத்து ம அதாவது படிப்புன்றது வந்து மனசு சம்மந்தமான ஒரு விஷயம். அதனால் நமக்கு மனசு வந்து நல்லா தூய்மையாக நல்லா வந்து ஃப்ரெஷ்னஸாக இருந்துச்சு அப்படின்னா படிப்பு வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அதான் சொல்லியிருக்காங்க, இரவில் நன்றாக உறங்கு, குளிச்சுட்டு சாப்பிடுப்பா அப்படின்றாங்க. அடுத்த பத்தியில் மட்டு உணவை உண்ணாமல், அதை மட்டு உணவை, மட்டுன்னா அளவு, அளவாக சாப்பிடு, கிடைச்சா போதும் அப்படின்ட்டு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற பழமொழி கிடை இருக்க மாதிரி நமக்கு கிடைச்சா போதும், கிடைக்கிறப்ப நல்லா சாப்பிட்டணும்பா அப்படின்லாம் கிடையாது. நமக்கு தேவையான அளவு தாங்க சாப்பிட்ணும். நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோமோ நம்ம என்ன ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு எனர்ஜி தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம உணவை வந்து எடுத்துக்கணும். அதுதான் நமக்கு முக்கியமானது, சரிங்களா? உணவே மருந்து அப்படின்னு அடுத்த பாடலில் நம்ம பாடமில் பார்ப்போம். அதான் சொல்கிறாங்க, மட்டு உணவை, மட்டுனா அளவு, அளவாக உணவு எடுத்துக்கணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் எடுத்துக்கணும், நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா திட்டு முட்டு பட்டிடுவா, ரொம்ப தடுமாற்றம் அடைவ, கீழே விழுந்துருவா, உன்னை கூட்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்னு இருக்கார். தினமும் பாயில் விழுந்துடுவாயே அப்படின்றது பாருங்க. அடுத்த பத்தியில் தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் சொல்கிறாங்க பாருங்க. தூய காற்றும், நல்ல தூய்மையான காற்று எடுத்துக்கணும். உடற்பயிற்சி செய்கிறதுனோட ரொம்ப முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா, நமக்கு அந்த உடற்பயிற்சி செய் செய்கிறப்ப தூய்மையான காற்று வந்து நமக்கு கிடைக்கும், நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும். நல்ல நீர், சுத்தமான நீர் எடுத்துக்கணும், சரிங்களா? நல்ல நீர் எடுத்துக்கணும். சுண்ட பசித்த பின் உண், அதான் சுண்ட பசித்த பின், நல்லா பசிச்சா சாப்பிட்ணுங்க, அவ்வளோதாங்க. டைம் சாப்பிடணும் அப்படின்லாம் மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, டைம் பார்த்துட்டு டைம் டுவெல் ஓ கிளாக் ஆச்சா ஒன் ஓ கிளாக் ஆச்சா சாப்பிட்டோம் அப்படி இல்லை. உங்களுக்கு பசிச்சா அப்படின்னா சாப்பிட்லாங்க, அது டைம்லாம் வந்து கணக்கெலாம் கிடையாது. உங்களுக்கு பசிச்சா நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோதான். இந்த டைமில் தான் சாப்பிட்ணும், இந்த வேலை தான் சாப் அப்படிலாம் கிடையாது. அதான் சொல்லியிருக்காங்க, சுண்ட பசித்த பின் உணவும். அப்படி இருந்தால் என்ன, நோயை ஓட்டி விடலாம், நூறு நூறு வருஷம் வாழலாம் அப்படின்றார், அவ்வளோதான். அருமை உடலின் நலமெல்லாம் அடையும் வழிகள் அறிவாயே. அப்போது உடல் வலிமையாக இருக்கிறதுக்கான உனக்கு வழிகள்லாம் சொல்லிட்டு அதை கேட்டுக்கப்பா அப்படின்றார் கவிமணி. வருமுன் நோயை காப்பாயே, வையம் புகழ வாழ்வாயே. அது நோய் வர்றதுக்கு முன்னாடி அதை பாதுகாக்க பாதுகாத்துக்குங்க, ஓகேங்க. உலகம் போற்றும்படி வாழலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார், அவ்வளோதான். ஒன்றும் இல்லை, உடல் வலிமை தூய்மையாக இருக்கணும், நல்ல காற்று எடுத்துக்கணும், உணவு எடுத்துக்கணும், இதை தான் வந்து ரிப்பீட்டடாக வந்து சொல்லியிருப்பார். ஸோ இந்த வரிகள்லாம் பார்த்தா அப்படின்னா நம்ம கவிமணி அவர்களுடைய பாடல் நூல் வந்துட்டு மலரும் மாலையும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நித்தம் நித்தம் அப்படின்னா, நித்தம் அப்படின்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், நாள்தோறும் அப்படின்னு அர்த்தம். நித்தம் நித்தம் அப்படின்னா நாள்தோறும் அப்படின்னு அர்த்தம். மட்டு அப்படின்னா அளவு, அளவாக எடுத்துக்கணும். சுண்ட அப்படின்னா நன்கு, நன்கு பசித்த பின், சுண்ட அப்படின்னா நன்கு அப்படின்னு அர்த்தம். வையம்னா உலகம், பேணுவையில் அப்படின்னா பாதுகாத்தல் அப்படின்னா, திட்டு முட்டு அப்படின்னா தடுமாற்றம், திட்டு முட்டு ஆடிட்டு போகிறான்னு சொல்கிறான், தடுமாற்றம்ன்றோம்.
பேணுதல் அப்படின்னா பாதுகாத்தல்னு அர்த்தம். வையம்னா உலகம் தெரியும். நித்தம் நித்தம்னா நாள்தோறும் பார்த்துங்க. மட்டு அளவு சுண்டன அப்படின்னா நன்கு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். அதுக்கடுத்து நம்ம இப்போ ஆசிரியர் குறிப்புகள் வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு. புத்தக பயிற்சி மட்டும் பார்க்கலாம். காந்தியடிகள் வந்து வையம் போற்ற வாழ்ந்தார். நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம், இடம் கூட்டல் எங்கும், இடம் கூட்டல் எங்கும், இடம் எங்கும். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து உரைநடை பகுதி இருக்கும். இந்த உரைநடை பகுதி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி.